வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்று வாசிக்க கேட்போம். எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், ஏழு நட்சத்திரங்களையும் தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. ஆமேன், ஆமேன். சுருக்கமா சொல்ல போனா மகிமை பொருந்தின தேவன் சொல்லுகிற வார்த்தை. ஆமேன். மகிமை பொருந்தின தேவன் சொல்லுகிற வார்த்தை. ஹல்லேலூயா. மகிமை பொருந்தின தேவன், எல்லா விதத்திலும் மகிமை பொருந்தினவர், ஏழு குத்துவிளக்கு மத்தியில் உலாவக்கூடியவர், ஏழு கண்களை உடைய அவ்வளவு பரம தகப்பன், இந்த அண்ட சராசரங்களை உருவாக்கின தகப்பன், பூமியின் நடுவிலே இந்த ஜீவ விருட்சத்தின் கனியையும் அவர் வைத்திருக்கிற தேவன். அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை இன்று யாரும் அவருடைய அனுமதி இல்லாமல் புசிக்கக்கூடாது, பறிக்கக்கூடாது என்பதற்காக சுடர் ஒளி பட்டயத்தையும் தேவனுடைய தூதர்களையும் அதில் காவலுக்காக வைத்திருக்கிற தேவன். ஆமென். அப்ப நம்ம இஷ்டத்துக்கு பரதேசியில போய் விருட்சத்தின் கனியை என்ன செய்ய முடியாது? சாப்பிட முடியாது. ஆமென். நம்ம விருப்பத்துக்கு வேலைக்கு போகலாம், நம்ம விருப்பத்துக்கு தொழில் செய்யலாம், நம்ம விருப்பத்திற்கு ஆராதனை செய்யலாம், நம்ம விருப்பத்துக்கு ஜெபம் பண்ணலாம், நம்ம விருப்பத்துக்கு சாப்பிடலாம், நம்ம விருப்பத்துக்கு படிக்கலாம், நம்ம விருப்பத்துக்கு எல்லாமே செய்யலாம். ஆனால் நம்முடைய விருப்பத்திற்கு விருட்சத்தின் கனியை, அதாவது ஜீவ விருட்சத்தின் கனியை, அதாவது நித்திய நித்திய காலம் வரைக்கும் ஜீவனோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருப்பதற்காக அவர் வைத்திருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க முடியாது. ஏனென்றால் அதை புசிப்பதற்கு ஒரு தகுதி வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாத பட்சத்தில் அதை புசிக்க முடியாது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட போது அவருடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் ரெண்டு கள்ளர்களையும் அவர் அவரை அறைந்தது போல அறைந்து இருந்தார்கள். அதில் வலது பக்கத்திலிருந்த கள்ளன் சொன்னான், ஆண்டவரே, நாங்கள் இந்த தவறை செய்து இந்த இந்த தண்டனை வேண்டுவதற்கான தவறை செய்திருக்கிறோம், நீரோ தவறு செய்யாதவர் ஆண்டவரே, அதனால் என்னையும் ஒரு விஷயம் மன்னிங்கப்பா, நீங்க பரதேசில போகிறது எனக்கு தெரிகிறது, ஆனால் என்னையும் தயவு கூர்ந்து பரதேசில இருக்கும் போது என்னை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவனிடம் ஆண்டவரிடம் மன்றாடி மகிழ்ந்து மன்றாடி தாழ்மையோடு கேட்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று பரதேசியிலே நாளை இன்று, அதாவது இன்று நான் பரதேசியில இருக்கும்போது நீயும் பரதேசியில இருப்பாய் என்று அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமென். அந்த பரதேசியில தான் விருட்சத்தின் ஜீவக்கனி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். அந்த அந்த பரதேசி என்பது ஒரு ஜீவ தோட்டம். ஆதாமும் ஏவாளுக்கும் அந்த தோட்டத்தை கொடுத்து வைத்திருந்தார். அந்த தோட்டத்தை ஆதாம் இழந்து விட்டான், ஏவாளும் இழந்து விட்டான். ஏனென்றால் நன்மை தீமை தக்க அறியத்தக்க கனியை புசித்தான். அவன் இனி ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்பதற்காக. ஏனென்றால் பாவத்தில் பாவத்தை செய்துவிட்டு, சாபத்தை செய்துவிட்டு, அக்கிரமத்தை செய்துவிட்டு, இந்த சாத்தானுடைய தந்திரத்தை ஏற்று நடத்திவிட்டு தந்திரத்திலே விழுந்து தன்னுடைய சரீரத்தின் மகிமையை இழந்து போவதற்கான நம்மை அதாவது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்து விட்டு இனி ஜீவ விருட்சத்தின் கனியை இவர்கள் புசித்தால் பாவத்திலே, பாவத்தின் அடிமைதனத்திலேயே இந்த உழன்று கொண்டே நித்திய காலம் வரைக்கும் வாழக்கூடிய ஜீவன் பெறக்கூடிய ஒரு மகிமையை பெற்று விடுவார்கள் என்று கர்த்தர் துரிதப்படுத்தினார். இந்த ஆதாமும் ஏவாளையும் தோட்டத்திலிருந்து விரட்டி விட்டார். அடித்து விரட்டினது போல அவர் விரட்டி விட்டார். விரட்டி விடும்போது ஒரு சில வாக்குத்தத்தத்தை எல்லாம் கொடுத்து விட்டார். ஏனென்றால் இனி இவர்கள் ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்தால் இந்த பாவத்தோட இந்த அக்கிரமத்தோட தேவனுடைய ராஜ்யத்திலே நித்திய நித்திய காலமாக வாழக்கூடும். அப்ப ஆண்டவருடைய நீதி நியாயம் அற்று போய்விடும் என்பதற்காகவே ஆண்டவராகிய தேவன் அவர்களை தோட்டத்திலிருந்து விரட்டிவிட்டு யாருமே கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் இந்த ஆண்டவருடைய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு ஏழு விளக்கின் மத்தியிலே உலாகுகிற ஏழு கண்களுடைய கர்த்தருடைய மகிமையை பெற்று அவருடைய அனுமதியோடு இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்காக அவர் ஆண்டவராகிய தேவன் சுடர் ஒளி பட்டயத்தை உடைய தூதர்களையும் கேருபீன்களையும் அங்கு காவலுக்கு வைத்தார். ஆமென். அப்ப யாருமே நம்ம இஷ்டத்திற்கு போய் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கான பரதேசியில போய் வாழ முடியாது என்பதை கர்த்தர் திட்டவட்டமாய் இந்த இடத்துல கூறுகிறார்.